ஹாய், ஹலோ, வணக்கம். இது ஹாய் உங்கள் சாய்ஸ். இந்த காலர் உங்களுக்கு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். யார், எங்கேருந்து பேசுகிறீங்க? சார், நான் திருச்சியிலேருந்து ஃபாத்திமா பேசுகிறேன். காதல் கவிஞரே, காதல் உடல் சம்மந்தப்பட்டதா இல்லை உள்ளம் சம்மந்தப்பட்டதா? அழகான கொஸ்டின். உள்ளம் மட்டுமே நம்ம காதலிக்கணும்னா அதுக்கு ஒரு நாய்க்குட்டியே போதுங்க. அதே சமயம் நீ வந்து உடலை மட்டும்தான் காதலிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு விலைமகள் போதும். உடலும் மொழியும் எந்த மொழியில் சந்தித்து பூ பூக்கின்றதோ அதுதான் காதல். சார், அடுத்த கால் வந்துடுச்சு. அடுத்த கால் நிச்சயமாக அது உங்களோட ஃபேனாக தான் இருக்கும். நீங்களே எடுத்து பேசிடுங்க. சார் வணக்கம் சார், என் பேர் ரிஃபைங் சார். நான் உங்கள் தீவிரமான ஃபேன் சார். வாழ்த்துக்கள் ரிஃபை. என்ன பணி செஞ்சிட்ருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? சார், நான் ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிகிட்ருக்கேன். சரி ரிஃபை, அந்த பொண்ணு உங்களை காதல் சொல்லிருச்சா? ரிஃபாய் என் கனவு கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டா? இல்லைங்க சார், அந்த பொண்ணு ஒரு ரெஸ்பாண்ட் கூட பண்ண மாட்டேங்குது. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சார். அதுக்கு தான் ஒரு பழமொழி தெரியுமா? எறும்பு ஊற கல்லும் தேயும், நீ எறும்பாரு. ஏங்க சார், ஒரு இளைஞனுக்கு காதல் வந்தால் என்னெல்லாம் ஆகும் சார்? அல்லவா? உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்றும். உலகம் அர்த்தப்படும். ராத்திரியோட நீளம் உனக்கு விளங்கும். உன்னுடைய கையெழுத்து உனக்கு அழகாக தெரியும். தபால்காரன் தெய்வமாக தெரியுமான் உனக்கு. பிம்பம் உடைந்து உடைந்தே கண்ணாடி உடைந்து போகும். இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கொள். காக்கை கூட உன்னை கவனிக்காது. ஆனால் இந்த உலகமே உன்னைத்தான் கவனித்து கொண்டிருக்கும் என்று நீ நம்புவாய். பூக்களில் மோதி மோதியே நீ உடைந்து போவாய். கொண்டே வாழவும் செய்வாய். வாழ்ந்து கொண்டே சாகவும் செய்வாய். ஐந்தடி இடைவெளியில் அமிர்தம் இருந்தும் பட்டினி கிடந்து பழகுவாய். சார், என்னோட காதலிக்கு நான் ஒரு காதலை சொல்லணும். அதுக்காக ஒரு அழகான கவிதை சொல்ல முடியுமா சார்? சார், இதுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரிஃபாய்க்கு மட்டும் இல்லை, எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கவிதையாக இருக்கும் சார். அம்மா, இதுதான் தப்பு, ரொம்ப தப்பு. காதலுக்கு வக்கீல்கள் வைக்கக்கூடாது. ரிஃபாய், உங்களுக்காக நான் கனவு காண முடியுமா? உங்கள் சுவாசிக்கின்ற உங்கள் சுவாசத்தை நான் கடன் தரக்கூடாது. உங்களுடைய கனவு உங்கள் சுவாசம். நீங்கள் மட்டும்தான் காதலிக்க வேண்டும். உங்கள் கைகளால் மட்டும்தான் கவிதை எழுத வேண்டும். சார், கவிதை எழுதுறேன்னா எப்படி சார் ஆரம்பிக்கிறது?
சொல்கிறேன், கேட்டுக்கொள். உன்னுடைய கண்களை நன்றாக மூடு. உனது இரு புருவங்கள் இருக்கின்றதே, அதற்கு இடையில் உனது காலது காதலியின் பிம்பத்தை நிறுத்து. உன்னுடைய நெற்றியில் காதல் தீயை கொளுத்து. இந்த காற்றோடு நீ கலந்து போ. இந்த உலகை விட்டு நீ கரைந்து போ. நீரினால் உன்னை யாரும் கவனிக்க முடியாத இடத்திற்கு செல். நீயே ஒளியாக என்று கருது, நீயே மொழியாவாய். சூரியன் கூட உன்னுடைய பேச்சை கேட்பதாக நினைத்துக்கொள். வானமும் உன் பேச்சை கேட்கத்தான் செய்யும். காற்று இருக்கின்றதே, அது கைகட்டி உனக்கு சேவகம் செய்யும் என்பதை நினைத்துக்கொள். காற்றே உனக்கு செவி சாய்க்கும் போது உன் காதலி உனக்கு செவி சாய்க்க மாட்டாளா? மேகத்தை காகிதமாக மாற்று. வானத்தை பிழிந்து மையெடு. சந்திர மண்டலத்தையே நீ அஞ்சல்காரர்களாக்கு. பிரபஞ்சமே உன் காதலியிடம் உன் காதலை பற்றி பேசட்டும். காதலை தொழுது கவிதை எழுது, வாழ்க வளமுடன். வளர்க உன் காதல். நீ காதல் கடிதம் எழுதுவதற்கு நான் சொல்கிறேன், கேட்டுக்கொள். உன் காதல் கடிதம் எழுதுவதற்கு இந்த மேகத்தை காகிதமாக கொண்டு வா. பேனாமையை எழுதினால் அந்த பேனாமை கரைந்துவிடும். அதனால் இந்த வானத்தையே நீ பேனாமையாக கொண்டு வா, அதுதான் கரைந்து விடாது. கடிதத்தில் நான் வாழ்வதாக உன்னுடைய காதலிக்கு நீ தெரியப்படுத்திக்கொள். பேனாவில் ஊற்றுவது மைய மை மட்டுமல்ல, என்னுடைய உயிர்தான் என்று அவளிடம் நீ எடுத்து கூறு. அவள் கடிதத்தை கைகளால் திறப்பக்கூடாது, அவளுடைய பூக்களால் திறந்து விடுவதாக நினைத்துக்கொள். விரல் பட்டால் உனது உடலில் காயம் படும் அல்லவா? அவளுடைய அன்பில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை அவளுக்கு நீ உரக்க கற்றுக்கொள். அவளுடைய கைவிரல்கள் பூக்கள் நம்மளுடைய மேலில் படுவதால், செம்பூக்கள் சீண்டுவதால் அப்படியே செத்து செத்து போவதாக நினைத்துக்கொள். அவள் அணிந்திருப்பாள் கால் கொலு கொலுசு. அந்த கொலுசில் மணிகளாக நீயே உன்னை இருப்பதாக நினைத்துக்கொள். பொழுதுதான் நீ தூங்கும்போது அவளுடைய க கொலுசின் ஓசைகள் உன்னுடைய கனவை இழுத்துச் செல்லும். ச்சே, இவன் எதுக்குடி நம்ம கூட வரான்? வேற என்ன, அந்த பிரின்சிபல் கிழவி சொல்ல விட்டுருக்கோம், அதனால தான் இவனை வர சொல்லியிருக்கோம். அவங்கள பற்றி உனக்கு என்ன? எனக்கு என்னவா? அவனை பார்த்தாலே எனக்கு பற்றிக்கிட்டு வருது. கமான்யா, நம்மளோட காம்படிஷன் இதில் வின் பண்ணணும், அவ்வளோதான். என்னடி சொல்கிற? ஆமாடி, உன்னோட கேஸை தள்ளி விட்டது யார் தெரியுமா? அந்த ரிஃபாய் தான். என்னடி சொல்கிற? அந்த கிறிஸ்மஸ் தாத்தா உனக்கு கிஸ் கொடுக்க வந்தார்ல, அப்போது உன் சூட் கேஸை தள்ளி விட்டு அதை ஓட விட்டது அந்த ரிஃபாய் தாண்டி. என்ன சொல்கிற?
மேலே உன் மேலே படுற காற்று கூட அவனை கேட்டுட்டு தான் தொடணுமா? உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறான் பார்த்தியா? மண்ணாங்கட்டி. இது மட்டும் எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்துச்சு, கண்ணு முன்னாடியே நான் அந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருப்பேன். யாருடி அவன்? உனக்கு எனக்கும் என்னடி சம்மந்தம்? ஏன் எதுக்கு எதுக்கு என்னை இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறான்? இன்ஸ்ட்ருமெண்ட் ரிப்பேர் பண்ண வந்த அந்த ரிஃபையோட மனசு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். I think அவன் உன்னை காதலிக்கிறான்னு நான் நினைக்கிறேன். எனக்கு காதலெல்லாம் வராதுப்பா. சத்தியமாக எனக்கு யார் மேலேயும் காதல் வரவே வராது. ஏண்டி, காதல் உன்ன மாதிரி கோடிக்கணக்கான ஆட்களை பார்த்துருக்கு. நீ மட்டும் அதுலேருந்து என்ன தப்பிச்சிருவியா என்ன? ஷட்டப். நீ சொல்கிற ஆள் இருக்கே, அவனை பார்த்தா எனக்கு வெறுப்பு மட்டும்தான் வருது. ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொண்ணு மேலே எதுவும் வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. வெறுப்புன்னு வந்துருச்சு, அதோட முடிவு காதலாக தாண்டி இருக்கும். இதை என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஆமாம், இவ பெரிய ஜூலியட்.